வணக்கம். இன்றைக்கு நாங்க நாளைக்கு வந்து உலகத்துல வந்து சர்வதேச பாரிசவாத தினம், அதை நினைவு கூறுறாங்க நாளைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி. சரியா? அக்டோபர் இருபத்தி ஒன்பது சர்வதேச பாரிசவாதம் தெரியும் தானே, ஸ்ட்ரோக் பக்கவாதம் சொல்லுவோம். அந்த தினத்தை முன்னிட்டு நாம சந்திக்கிற இடங்கள் எல்லாம் நோயாளிகளுக்கு பொதுமக்களுக்கு அது தொடர்பான விழிப்புணர்வுகளை செய்ய சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் இப்ப நாளைக்கு புதன்கிழமை தானே, அப்ப நாம கிளினிக் இல்லாதனால் இந்த கிளினிக் படியாலையும் இன்றைக்கு ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் அது சம்பந்தப்பட்ட கிளினிக், அப்ப அது முக்கியமான ஒன்று அந்த பாரிசவாதம் தொடர்பானது. அந்த வகையில் நாங்கள் அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் பாரிசவாதம் தான் என்னன்னு சொல்லி. ஏன்னா பாரிசவாதம் இப்போ வந்து கடந்த ஒரு பதினேழு வருஷத்துக்குள்ள ஐம்பது வீதத்தால் அதிகரிச்சிருக்காங்க. கூட பேர் பாரிசவாதத்துக்குள்ளாகிறாங்க, அது கூடிக்கொண்டே இருக்கு. அப்ப அதுவும் ஒரு காரணம் இந்த விழிப்புணர்வுகளை செய்யறதுக்கு. மற்றது இருபது வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள், சரியானே, இருபது வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் அவங்களோட வாழ்க்கை காலத்துல நாலு பேர்ல ஒரு ஆளுக்கு பாரிசவாதம் வருதான். நாலு பேர்ல ஒரு ஆளுக்கு. அப்ப கடும் டேஞ்சர் என்ன, ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பாரிசவாதம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரியானே? அப்ப அதை என்ன காரணம்னு பாக்குற டைம்ல மூன்று விதமா பாரிசவாதம் ஏற்படுது. சரியானே? இப்ப மூளைக்கு போற ரத்த குழாய் வெடிக்கிற ப்ரெஷர் கண்ட்ரோல் இல்லாம இருந்தா ப்ரெஷரை செக் பண்றல ஒழுங்கா, சரியானே, ப்ரெஷரை கட்டுப்பாட்டுல வச்சுக்கொள்றல, நான் குளிச்ச குடிக்கேன் தானேன்னு சொல்லி போட்டு ப்ரெஷரை பாக்குறல. கொஞ்சம் பேர் அப்படி இருக்காங்க, ஃபார்மசியில மருந்து எடுத்து குடிக்கிற ப்ரெஷரை வந்து செக் பண்றல. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் போய் எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் பார்க்கணும்னு சொன்னா பார்ப்பாங்க. அவசர சிகிச்சை பிரிவுல இருபத்தி நாலு மணி நேரமும் செக் பண்ணுவாங்க. சரியானே? அறிகுறி இருந்தாலும் பார்க்கலாம், அறிகுறி இல்லாட்டியும் பார்க்கலாம். ஏன்னா ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு அறிகுறி இல்லாம தான் ப்ரெஷர் இருக்குமா. ஒரு ஐம்பது வீதமான ஆட்களுக்கு தான் தலை சுத்து, தலையடி, பிடரி கடுக்கிறது என்ன அப்படியான அறிகுறி எல்லாம் ஐம்பது வீதமான ஆட்கள் தான் இருக்கும். மிச்சம் ஐம்பது வீதமான ஆட்களுக்கு அறிகுறியே இல்லை. முதலாவது அறிகுறியே பாரிசவாதம் தான். ப்ரெஷர்னு சொல்லி முதலாவது அறிகுறியே சில ஆட்களை கொண்டு வருவாங்க. ஒரு வருத்தம் இல்லை சார், இப்படி இருந்த மாதிரி ஆள் விழுந்துட்டார், விழுந்தது கையும் காலும் வேலை செய்யுது இல்லை. அந்நேரம் ப்ரெஷரை கட்டி பார்த்தோம்னா நூத்தி எழுபது நூத்தி பத்து. அப்ப நாம கேட்கிற உங்களுக்கு ப்ரெஷர் தலை சுத்தி இல்லையா, தலையடி இருக்க இல்லையா, ஒரு வருத்தம் இல்லை சார், அதால் நான் போயும் இல்லை பார்க்கவும் இல்லை. அப்ப இது போல சரிதானே? ஆகவே மிகவும் கவனமா இருக்கணும். ப்ரெஷர் முதலாவது காரணம். அதாவது மூளை நரம்பு வெடிக்கிற. இப்ப நான் பைசிக்கல் காத்தடிக்கும் தானே, என்ன காது காத்தடிக்கணும், முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு மேல அடிக்கப்படா. பைசிக்கலுக்கு நைச்சு பார்த்து பார்த்து அடிக்கணும் என்ன. அது மாதிரி நம்மளுக்கும் ப்ரெஷரை கட்டி கட்டி பார்த்துக்கணும். இல்லாட்டி திடீர்னு அப்பல டென்ஷன்கள்ல, பதட்டங்கள்ல, நித்திரை இல்ல, யோசனை, பல காரணங்கள் இருக்கு ப்ரெஷர் கூடுறதுக்கு. அப்படியா சந்தர்ப்பங்கள்ல ப்ரெஷர் கூடிச்சுன்னா மூளையில இருக்கிற மெல்லிய பகுதிகள் வெடிக்கும். கனமான ரத்த குழாய் வெடிக்காது, மெல்லிய சுவர் வந்து வெடிச்சிடும். வெடிச்சா மூளைக்குள்ள ரத்த கசிவு ஏற்படும். இப்ப வலது பக்கத்து மூலையில ரத்த கசிவு ஏற்பட்டா இடது கையும் காலும் வேலை செய்யாது. இடது பக்கத்து மூலையில ரத்த கசிவு ஏற்பட்டா வலது காலும் கையும் வேலை செய்யாது. சரிதானே? ஆகவே ஒரு காரணம் பிரஷர். மற்றது இரத்த கட்டிகள் வந்து மூளைக்கு போற ரத்த குழாய்க்குள்ள அடைக்கிற ரத்த கட்டிகள் போய் பிளாக் பண்ற. அந்த ரத்த கட்டிகள் வந்து இருதயத்திலிருந்து உருவாகலாம். ரத்த கட்டிகள் இருதயத்துல ஹார்ட் வந்து வீக்கா இருக்கிறார்கள், ஹார்ட் ஃபெயிலியர், இருதய வால்வுகள்ல சரிதானே வித்தியாசமா துடிக்கிறது, வித்தியாசமா துடிக்கிற டைம்கள்ல இதயத்திலிருந்து ரத்த கட்டிகள் உண்டாகும். அந்த கட்டிகள் ஒரு கட்டி போய் மூளையில ஏதாவது ஒடுங்கின குழாய்க்குள்ளால பிளாக் ஆகிச்சுன்னா அங்கால தண்ணி போகாது, அப்படித்தானே? ஒரு ஒரு காணில என்ன அடைப்பு வந்தா அங்கால தண்ணி போகாது, அப்ப அங்கால இருக்கிற பயிரெல்லாம் செத்து போகும், அப்படித்தானே? அது மாதிரி இப்ப மூளைக்கு ரத்தம் போகாம விட்டோம்னா அந்த பகுதி இறந்து போகும், சரிதானே? அப்ப அது ஒரு காரணம். மற்றது வந்து கொலஸ்ட்ரால் படிவு. பொதுவா நடக்கிற இந்த ரெண்டு சைட்லயும் இருக்கிற மூளைக்கு போற பெரிய ரத்த குழாய்கள் இருக்கு, கரோட்டிட் ஆர்டரின்னு சொல்லி அது ரெண்டு இருக்கு. அதுல அந்த ஒரு ஜங்ஷன் ஒன்று இருக்கு. அந்த ஜங்ஷன்ல அதிகமா கொழுப்பு வந்து உறையுது. என்ன இந்த இப்படி ஜங்ஷன் எல்லாம் அந்த படிவுகள் கூட வார, சும்மா நார்மலா இருக்கிற குழாயில படிவு குறைய வார, சரியான அந்த பிரியிற பிரான்ச்சுகள்ல ஒடுக்கமாகுது. அப்ப அதுல வந்து கொழுப்புகள் அடைச்சிருந்து கொலஸ்ட்ரால் படிவு இருந்தாலும் அந்த ஒடுங்கின இடத்துக்குள்ளே ஏதாவது ஒரு கொலஸ்ட்ரால் அந்த படிஞ்சத்துல ஒரு துண்டு கலண்டுகள் அந்த பட்டை கலர்ற மாதிரி இப்ப காணுகள்ல பாசி பிடிச்சி பாசிகள் பேந்து ஒரு சைட்டால அப்படி வந்து விழுந்துச்சுன்னா அங்கே தண்ணி போகாது. அது மாதிரி அந்த கொலஸ்ட்ரால் படிவுகள் ஏதாவது கலண்டுகள் இடையில வந்து நின்றுச்சுன்னா அங்கால பக்கம் ரத்தம் போகாது. இந்த மூணு காரணங்களாலேயும் தான் பாரிசவாதம் ஏற்படுது, சரிதானே? அப்ப நாங்க வந்து இதுல இப்படி ஏற்படுறதுக்கு பிரதானமா நாங்க பாக்குற டைம்ல சில ஆபத்து காரணிகள் இருக்கு. ஆபத்து காரணிகள் ஒன்று வந்து என்ன, பிரஷர். பிரஷரை நாங்க ஒழுங்கா கிளினிக் போய் ஒழுங்கா மருந்துகளை பாவிக்கணும். சில ஆட்கள் வந்து இரவைக்கு மட்டும் குளிசையை குடிக்கிற, காலையில குடிக்கிறது இல்லை. இதெல்லாம் பிள்ளையான வேலை, சரியான? ரெண்டு நேரம் போற குடிசை ரெண்டு நேரம் தான் போடணும், ஒரு நேரம் போடுற குடிசை ஒரு நேரம் தான் போடணும். அது ஓ அதாவது நீங்க வந்து எடுக்கணும். குறைஞ்சா நீங்க என்ன செய்யணும்? ஆறுக்கு வருத்தம் நமக்கு தானே வருத்தம் என்ன? அப்ப எண்ணி தரக்குள்ள அஞ்சாறு கொட்டணும் எல்லாம் குறையலாம். ஒவ்வொரு ஆளுக்கும் செட்டியாக எண்ணி பார்க்க மருந்து பாக்கெட் பண்ணிடலாம். இருநூறு பேர் முந்நூறு பேர் பாக்கெட் பண்ணக்குள்ள ஒரு ஆளு கொஞ்சம் குறையும் கூடும், சரிதானே? அது கையால ஒவ்வொன்றா எண்ணியுமேலா கிருமி தாக்கம் பெறும். அப்ப ஒரு மூடியால ஒரு கணக்கு ஒன்று இருக்கு, இதுக்குள்ள ஒரு அறுபது இருக்கும் எடுத்து போடுவாங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும் சொல்லி சொன்னா, குடிச்ச ஓடியே போனா கொப்பி எடுத்துட்டு வந்தா இன்னொரு கிழமைக்கு ஓப்பிட்டு துண்டுக்கும் நாங்க மருந்து தருவோம், சரியானே? அதாவது நீங்க ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணணும். ஒழுங்கா மருந்துகளை குடிச்சீங்கன்னா இது வராது, ப்ரெஷரால வர வராது. மற்றது கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ரால் படியுது. அப்ப கொலஸ்ட்ரால் நாங்க என்ன செய்யணும்? முப்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட எல்லாரும் கொலஸ்ட்ரால் செக் பண்ணணும். கொலஸ்ட்ராலை ஆறு மாத்தைக்கு ஒருக்கா செக் பண்ணி பார்க்கணும். இப்ப கொலஸ்ட்ரால் இருக்கிறார்கள் சில டைம்ல மூணு மாத்தைக்கு ஒருக்காவும் பாக்குறோம் நாங்க, கடும் கூட இருக்குன்னு சொன்னா. அப்ப கொலஸ்ட்ராலை வந்து கட்டுப்படுத்தணும். மாத்திரைகள், அதே மாதிரி உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், கொலஸ்ட்ரால் உள்ள உணவுகள் எல்லாம் தெரியும். அப்ப அந்த கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்திட்டு மற்றது சீனி. சரி, அடுத்த ஆபத்துக்காரி நம்மளோட பிராந்தியத்தில் இருக்கிற ஆபத்துக்காரி சீனி. சீனி குடிச்சிருந்தா மேலதிகமான சீனி என்ன செய்யும்? கொழுப்பா கொலஸ்ட்ராலா மாறும். மாறி அதுவும் போய் ரத்த குழாய்களுக்குள்ள அடைக்கும். அப்ப சீனியை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும். மற்ற ஆபத்துக்காரன் தான் புகைத்தல், சிகரெட், பீடி, சரியான சுருட்டு, அந்த ஐட்டங்கள். அந்த புகைகள் புகை பொருட்கள்ல பாவனை வந்து என்ன செய்யும்டா, ரத்த குழாய்களை வந்து காய வைக்கும். இல்ல ரத்த குழாய்கள் எலாஸ்டிக் தன்மை, இழுபற தன்மை குறையும். அப்ப இறுக்கமாயிரும். அப்ப ஒரு நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கூட கூட ரத்த குழாய் கொஞ்சம் விரிஞ்சா, சரியான கொஞ்சம் விரிஞ்சு விரிஞ்சு கொடுத்தா நம்மளுக்கு ரத்த ஓட்டத்துல தடை வராது, சரியானே? இப்ப கடும் கனமா இருந்துச்சுன்னா ரத்த குழாய் நல்ல ப்ரெஷர் ஆகல பிடிச்சிடும், சரியானே? இப்ப டியூப் வந்து நல்லா இழுவத்தன்மையான டியூபா இருந்தா, இப்ப புது வாகனத்துல டியூப் அதுல டேட் போட்டிருப்பாங்க, எக்ஸ்பயர் டேட்னு சொல்லி. என்ன ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த ரப்பர் தன்மை இழந்துடும், கெதியா வெடிக்கும். அது மாதிரி சிகரெட் பாவிக்கிறார்களுக்கு இரத்த குழாய்கள் வந்து ஒடுக்கமடையும், அதால் ரத்த ஓட்டம் வந்து போறதுல தடை ஏற்படும். சரியான கெதியா பிளாக் ஆகிறது சான்ஸ் கூட. இந்த நாலும் பிரதானமான ஆபத்து காரணிகள். அடுத்தது உடற்பயிற்சி இல்லாத தன்மை. நாம உடற்பயிற்சி செய்யற டைம்ல, எக்ஸசைஸ் செய்யற டைம்ல என்ன நடக்குது, நம்மளோட ரத்த ஓட்டங்கள் ஒழுங்கா எல்லா உறுப்புகளுக்கும் பம்ப் பண்ணப்படுது. என்ன நம்ம வாக் பண்ற நடக்கிறது, சரியான வேகமா நடக்கிறது, சரியான கொஞ்சம் கொஞ்சம் தொங்கோட்டம் ஓடுறது, என்ன அப்படித்தானே? அதே மாதிரி இப்ப சைக்கிள் பைசிக்கிள் ஓடுறது, ஏதாவது ஒரு உடற்பயிற்சிகள் செய்யணும். நாம உடற்பயிற்சி செய்யற டைம்ல நம்மளோட ஹார்ட் வந்து என்ன செய்யும், வேகமா ரத்தத்தை அடிக்கும். அடிக்கிறதால நம்ம ரத்த குழாய்கள் என்ன செய்யும், விரிஞ்சு கொண்டு ஒடுங்க விடாது. ஒடுங்கிச்சுன்னா தான் ரத்த ஓட்டம் பிளாக் ஆகுறது கெதியா. கொஞ்சம் ரத்த குழாய்கள் நல்லா விரிஞ்சு விரிஞ்சு இருக்கும் சொல்லிச்சுன்னா பிளாக் வராது, அடப்பு வராது. அதனால உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். சரிதானே? மற்றது நம்மளோட உணவு முறை அடுத்த முக்கியமான சாமான். நாம சாப்பிடுற உணவுகள் அதிகமாக கொழுப்பு, எண்ணெய் அதுகளை தானே எல்லாம் அதிகமாக பாவிக்கும். நம்மளோட உணவு தட்டுல வந்து அதிக அளவு மரக்கறி வகைகள், பல வகைகள், அடுத்து தானியங்கள், இந்த உணவுகளை எங்களோட உணவுல கூட்டணும். டெய்லி நம்மளோட உணவு தட்டுல வந்து அவரை பயத்தங்காய், போஞ்சி, அந்த கொட்டை உள்ள உணவுகள் இருக்குதானே, அதுகளை எல்லாம் வந்து எங்களோட உடற்கலங்களை வந்து சிதைவடையாமக்கு புதுப்பிக்கிற தன்மையில இருக்கு இந்த தானியங்கள். அப்ப தானியங்களை எங்கிற உணவுல நம்ம அன்றாட உணவுகள்ல ஏதாவது ஒரு இந்த அவரை வகைகள், பீன்ஸ் வகைகளை கட்டாயம் சேர்த்துக்கொள்ளணும். ஏதாவது ஒன்று மாத்துங்க. ஒரு நாளைக்கு அவரைக்காய் ஆக்குற, ஒரு நாளைக்கு போஞ்சி ஆக்குற, ஒரு நாளைக்கு பயத்தங்காய் ஆக்குற, இப்படி இந்த உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி தான் பல வகைகள், பல வகைகளையும் நாங்க டெய்லி எங்கிற உணவுல ஒரு துண்டை சேர்த்துக்கொள்ளணும். நம்ம இப்ப சீனி வருத்தம் இல்லாத தான் வருத்திக்கிறார்கள், அவ எல்லா வகையான பழங்களையும் சாப்பிடலாம். இப்படி இந்த உணவு முறையில வந்து நாங்க உங்களுக்கு தெரியும், இந்த உணவு தட்டெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க பல தரம் காட்டிக்கு. அப்ப அந்த உணவு தட்டுல இருக்கிற மாதிரி சாப்பிட்டு உடற்பயிற்சியும் செஞ்சு, சரிதானே நான் சொன்ன மாதிரி. அடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கை முக்கியம். என்ன இப்ப நாங்க டென்ஷன் இல்லாமக்கு, பதட்டம் இல்லாமக்கு, என்ன நல்ல நிம்மதியான தூக்கம், இதெல்லாம் தேவை. என்னன்னா ப்ரெஷரை கூட்டுற சாமான் என்ன, நித்திரையில இரவைக்கு காலையில ப்ரெஷர் கூடிடும், டென்ஷன் கூடிடும், பதட்டத்தன்மை, யோசனை, இதெல்லாம் ப்ரெஷரை கூட்டும். ஆகவே நாங்க வந்து அதையும் குறைக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யணும், குடும்பங்களோட மகிழ்ச்சியா இருக்கணும். என்ன மகிழ்ச்சிங்கிறது முக்கியம். நாம தனித்தனியாக கதவை மூடிட்டு ரூம்ல இருந்தோம் சொல்லிச்சுன்னா நம்மளோட கவலைகளை கஷ்டங்களை கலந்து பேசி என்ன மற்றவங்களோட பகிர்ற டைம்ல வந்து நம்மளுக்கு மனது கடும் ஒரு ரிலாக்ஷன் வரும். உங்களுக்கு நீங்க கட்டாயம் அவதானிச்சிருப்பீங்க, எங்கேயும் போய் வெளியில இருந்து ஒரு வந்தா எல்லா பிரச்சனையும் குறைஞ்ச மாதிரி இருக்கும் தலைப்புல. இது முக்கியமான விஷயம் உங்களோட ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு. சரியானே? வயசு போகக்குள்ள கடும் கவனம் இருக்கணும். நாங்க ஒரு எங்களுக்குள்ள ஒரு வட்டத்தை ஏற்படுத்தி அவங்களோட ஒரு குறித்த நேரத்தை செலவழிக்கணும். இப்ப இந்த பீச்சில் வயசானாக்கள் இப்போ பைசிக்கல போய் பின்னேரத்துல ஒரு பீச்சில், ஒரு லைப்ரரியில, அல்ல பள்ளியில தொழுகிற ஒரு இடத்துல அப்படி ஏதாவது ஒரு ஒரு சூழலை ஏற்படுத்து. பெண்கள் அதே மாதிரி என்ன அவங்களோட விசிட் போறது, அப்ப நடந்து போறது நடந்து போறது ஒரு மகிழ்ச்சி. என்ன ரோடால போகக்குள்ளே பலரை சந்திச்சு சலான் சொல்லி கதைச்சிட்டு சோம்பி விசாரிச்சுட்டே போயிடுவோம். அதுல எல்லா கஷ்டம் கவலையெல்லாம் மறந்துடும். இப்ப நாம திடீர்னு ஆட்டோவில போய் அந்த வீட்டை மட்டும் இறங்கி அங்கிருந்து திருப்பி ஆட்டோவில ஒரு நம்ம வீட்டை வந்தோம் சொல்லிச்சுன்னா ஆகரை சந்திக்கிறது கதைக்கிறதெல்லாம் குறையும். அப்ப இதுவும் முக்கியமான விஷயம். இந்த பாரிசவாதம் வாரத்துல இருந்து எங்களை பாதுகாக்கிறது. அவன் இந்த இந்த விடயங்களை சிகரெட் போய் அதை குறைக்கணும். சரியானே? அது நிப்பாட்டணும். சிகரெட் புகைத்தல, சீனி சாப்பாடு சீனி மட்டத்தை கொண்டு பண்ணணும், சீனியை குறைச்சி பாவிக்கணும். அதே மாதிரி பிரஷரை கூட்டுற மற்ற ஜாமான் உப்பு, உப்பு பாவனை உங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். ஒரு தேக்கரண்டிக்கு மேல ஒரு ஆள் உப்பு ஒரு நாளைக்கு சாப்பிடல. சீனி அஞ்சு தேக்கரண்டிக்கு மேல ஒரு நாளைக்கு எடுக்க இயலாது. எல்லாம் சேர்த்து டீ, பிளேன் டீ எல்லாத்துக்குள்ளேயும் அந்த கணக்குக்கு மேல எடுக்கக்கூடாது. இதை கட்டுப்படுத்தணும். கொழுப்பு உணவுகள் எண்ணெயில பொரிக்கிறதெல்லாம் குறைச்சி என்ன வறுத்து சுண்டி கறிகளை சுண்டலா என்ன அவன்ல சுட்டு சாப்பிடுறது என்ன அப்படி சாப்பிடுறது, கறியாக்கி சாப்பிடுறது, பொரியல்களை குறைக்கணும். அப்ப எண்ணெய் பாவனையை குறைக்கணும், கொலஸ்ட்ராலை குறைச்சோம்னு சொல்லி சொன்னா நாங்க ஆரோக்கியமா இந்த பாரிசவாதங்கள் ஏற்படாம பாதுகாக்கலாம். ஏன்னா பாரிசவாதம் ஏற்பட்டா நீங்க யோசிச்சு பாருங்க பாப்போம், அந்த ஆள் மட்டும் பாதிப்பில்லை, அந்த முழு குடும்பமும் அவுட். என்ன பாப்பாக்கு பாரிசவாதம் வந்தா, அம்மாவுக்கு பாரிச வந்தா மகள்கிட்ட பாடு முடிஞ்சிடும். மகள் கல்யாணம் முடிஞ்சாலும் அவட பிள்ளை ஹஸ்பண்ட் அவங்களையெல்லாம் பாக்குறது இருக்க இந்தியால அம்மா என்ன குளிக்க வைக்கணும், சாப்பாடு சீத்தணும், பாத்ரூமுக்கு கொண்டு போகணும், வீல் சேர்ல தள்ளணும். ஆக இப்படியான பல பிரச்சனைகள் இருக்கு. ஒரு தொடர்ச்சியா படுக்கையில் இருக்கிறதால நடக்க போகுது என்ன படுக்கை புண்ணுன்னு சொல்லி ஒரு காயம் வரும். காயம் வந்தா அது ஆறுறது மிகவும் கஷ்டம், சரியானே? ஆக இப்படி பல வகையான பிரச்சனைகள் இருக்கு, பாரிசவாதங்கள் ஏற்படுத்துங்க. ஆகவே நாங்க இது இதுல இருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு நான் சொன்ன வழிமுறைகளை செய்து ஒழுங்கா வந்து வருத்தங்கள் இருக்கிறார்கள், இப்போ ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் இருக்கிறார்கள், ஒழுங்கா செக் பண்ணி அதுக்குரிய மாத்திரைகள், உணவு கட்டுப்பாடு, இந்த விஷயங்களை செய்தோம்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு பாரிசவாதம்ங்கிற உபாதை ஏற்படாம எங்களை பாதுகாக்கலாம். சரிதானே? அதுல சின்ன பல வகையான